மாநிலத்திலேயே முதன்முதலாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கொண்ட அகணி அரசு பள்ளி மாணவர்களை JCI அமைப்பின் முன்னாள் மண்டல தலைவர் பொறியாளர் திரு கதிரவன் வெகுவாக பாராட்டினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் அகணி அரசு உயர்நிலைப் பள்ளியில் இன்று தமிழ்கூடல் என்கிற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ஜனார்த்தனன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட JCI அமைப்பின் முன்னாள் மண்டல தலைவர் பொறியாளர் திரு கதிரவன் மாணவர்களிடையே உரையாற்றினார். அப்போது திரு கதிரவன் மாநிலத்திலேயே முதன் முதலாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவர்கள் நம்முடைய அகணி அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள்தான் என்றவர் உடனடியாக அந்த மாணவர்களுக்கு ரொக்கப்பரிசும் வழங்கி பாராட்டினார்.
தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளிலேயே நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்கள் பாதுகாப்பு வாரத்தை வந்து சீர்காழியில கொண்டாடி கொண்டாடி இருக்காங்க. தமிழ்நாட்டிலே நமது பள்ளி தான் முதல் பள்ளி. சாலை பாதுகாப்பு வாரம் நடத்தின மாணவர்கள் இருக்கீங்களா? இங்க வாங்க. சீர்காழியோட பிரதான சாலையில சாலை பாதுகாப்பு பத்தியும் தலைக்கவசத்தை பத்தியும் இந்த சாலை பாதுகாப்பு வாரத்துல தமிழ்நாட்டிலேயே இந்த 5 மாணவர்கள் தான் முத முதல்ல என்ன பண்ணிருக்காங்க, விழிப்புணர்வு தந்திருக்காங்க நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்கள். உங்களுடைய பரத்த கதவுடைய கொடுத்து அவங்களுடைய உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்குமாறு பகுதி.
மேலும் பள்ளியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு JRC சீருடைக்காக ரூபாய் 5000 நன்கொடை வழங்கினார். அதோடு தமிழை பிழையில்லாமல் பேசிய 2 மாணவிகளுக்கும் ரொக்கப் பரிசு வழங்கினார். திரு கதிரவன் மாநிலத்திலேயே முதல் நிகழ்வு என்று குறிப்பிட்டது பற்றி பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் கேட்டபோது, கடந்த ஜனவரி 11ஆம் நாளன்று சீர்காழி ராயல் மருத்துவமனை நிர்வாகத்தினர் ஒருங்கிணைத்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்வில் காவல்துறையினருடன் இணைந்து எமது பள்ளி மாணவர்களும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அது மாநிலத்திலேயே முதல் நிகழ்வு என்று திரு கதிரவன் குறிப்பிட்டதாக தெரிவித்தார். நிகழ்வில் பள்ளியின் ஆசிரியர்கள், அனைத்து நிலை ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர்.